நினைத்தாலே அருள் கதவு திறந்து விடும். உன்னை துதித்தாலே அருள் மழை பொழி. உன்னை துதித்தாலே அருள் மழை பொழிந்துவிடும். அருளுக்கோரளவில்லை, அன்பிற்கோர் நிகரில்லை. அருளுக்கோரளவில்லை, அன்பிற்கோர் நிகரில்லை. அனைத்து படைத்து
ஓதி அல்லாஹ்ட்ட துவா செய்வோம். ஏன் அப்படின்னா இப்போ நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் பத்திரப்பதிவு நமக்கு Madurai யுடைய ஃபாரூக் நகர் ப்ராஜெக்டுடைய பத்திரப்பதிவு Madurai ஒத்தக்கடை ஆரம்பிக்க போகுது அல்ஹம்துலில்லாஹ். அப்படி ஆரம்பிக்கிறதுக்கு முன்பதாக என்னன்னா அந்த மக்கள் வந்து அந்த பணத்தை புரட்ட, அந்த பணத்தை ஏற்பாடு செய்ய ரொம்ப சிரமப்படுறாங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா நகையை விற்கிறாங்க, அடமானம் வைக்கிறாங்க, கடன் வாங்குறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது நம்ம செய்யக்கூடிய துவா முயற்சி இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா இலகுவாக்கி வச்சு, அதே போல் பத்திரம் பதிவு குடும்பத்தோட வராங்க, நல்ல முறை பத்திரம் பதிவு நல்ல முறை வீட்டுக்கு போகணும் இன்ஷா அல்லாஹ். அதே போல் நம்ம அந்த இடம் வாங்கின நம்பிக்கைங்கிறது வீடு கட்டுவதற்காகவும் தன்னுடைய ஃபியூச்சரை பசங்களுக்கு அதை விற்று கல்யாணமோ இல்லை படிப்புக்காக பயன்படுத்தி வாங்குறாங்க. அந்த நியத்தை அல்லாஹ் கபூல் செய்யணும். அதற்காக நம்மளை அதனுடைய முயற்சிக்கு செய்ய வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு உள்ள ரியல் எஸ்டேட் காலத்துல முழுசா நம்ம நம்புறாங்க. அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை அது அல்லாஹ் தஆலா உள்ளத்துல போட்டு வச்சிட்டேன். அதை நம்பிக்கையா செயல்படுத்துறதுக்கு நீங்க அதெல்லாம் துவா செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அதுக்காக ஒரு ஏற்பாடு இந்த ஏற்பாடு இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து இந்த நிறுவனம் PEACE FOUNDATION மற்றும் பீஸ் நிக்கா நிறுவனம் 15 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஆரம்பிக்கப்பட்டு, இந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஆரம்பிக்கப்படும் போதே முதல் தலையாய நோக்கம் வந்து இன்ஷா அல்லாஹ் ரெண்டு விஷயங்கள். ஒன்று என்னன்னா ஏழை எளிய மக்களுக்கு சொத்து கொடுக்கணும். இரண்டாவது அந்த சொத்தை வந்து தவணை முறையில் கொடுக்கணும், வட்டி விலையேற்றிருக்க கூடாது இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில் நம்ம Chennai யில் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் இன்ஷா அல்லாஹ். அதன் தொன்று இன்னைக்கு Chennai யில் ஆரம்பிக்கப்பட்டு இன்னைக்கு Madurai யிலிருந்து எல்லா ஊர்லேயும் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். நம்ம எப்போவுமே என்ன செய்வோம் அப்படின்னா ஒரு ப்ராஜெக்டை லான்ச் பண்ணுறதுக்கு முன்பதாகவும் சரி, லான்ச் பண்ண பிறகு இன்ஷா அல்லாஹ் அதை பத்திரப்பதிவு செய்வதற்கு முன்பதாகவும் சரி, துவா செய்து குர்ஆன்
யா அல்லாஹ், குறிப்பாக நாளை நடக்க இருக்கின்ற அந்த ஃபாரூக் நகர் என்று சொல்லக்கூடிய யா அல்லாஹ் அந்த பத்திரப்பதிவை சிறப்பானதாகவும் மகிழ்ச்சிக்குரியதாகவும் யா அல்லாஹ் அதன் மூலமாக யார் அந்த சொத்தை வாங்குகின்றார்களோ அவர்கள் மென்மேலும் சந்தோஷம் அடையக்கூடியவர்களாம் ஏற்படுத்தி நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த நிறுவனத்தை பரிபூர்ணமாக உன்னுடைய பாதுகாப்பிலையும் மலக்குமார்களை கொண்டு முழுமையாக நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், மக்களுக்கு மத்தியிலே அங்கீகாரம் பெற்றதாக உனக்கு பிடித்தமானதாக யா அல்லாஹ் இருக்கக்கூடிய நிறுவனமாக இந்த நிறுவனத்தினை ஏற்படுத்தி நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த நிறுவனத்தின் மூலமாக நாங்களும் எங்கள் மூலமாக இந்த நிறுவனத்தினுடைய யாரெல்லாம் வாடிக்கையாளர்களாக வருகின்றார்களோ அத்தனை நபர்களும் மகிழ்ச்சியிலும் சந்தோஷம் அடையக்கூடிய பாக்கியத்தை நீ தந்தருள்வாயாக. வெகு சீக்கிரத்திலே யா அல்லாஹ் வேலைப்பாடுகள் நடக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வாயாக.
நினைத்தாலே அருள் கதவு திறந்து விடும். உன்னை துதித்தாலே அருள் மழை பொழிந்து விடும். நினைத்தாலே அருள் கதவு திறந்து விடும். உன்னை துதித்தாலே அருள்.